உதாரணமாக என் பையன் நல்லா படிக்க வேண்டும் என்று எண்ணுகின்றேன். ஆனால் பையன் நல்லா படிக்க வேண்டும் என்று எண்ணி அவனுக்கு பாட புஸ்தகத்தையும் கொடுத்து அவனுக்கு அழகான நிலைகளை துணிமணிகளையும் கொடுத்து அவன் அழகு பெற வேண்டும் என்று என் ஆசையை உந்தி அவனை தெளிவாக கொண்டாட வேண்டும் என்று எனது ஆசை. நான் இதை நினைக்கும் போது நினைக்கின்றேன், அப்ப அது மூஷிகா வாகனம், இதை கொண்டு நான் சுவாசித்து என் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய இந்த உடலை பக்குவ நிலை படுத்தி அவனுக்கு ஆராட்டுகிறேன், சீராட்டுகிறேன், தாளாட்டுகின்றேன். ஆனால் அதன் பின் அந்த மகிழ்ச்சி அடுத்த நிமிஷம் இவனுடைய உணர்வுக்கொப்ப அந்த புஸ்தகத்தை காயத்தை கிழித்து விட்டு அவன் விளையாண்டு கொண்டிருக்கின்றான். ஆனால் தான் சொன்னதை நினைக்கவில்லை என்று அதை பார்த்த உடனே எனக்கு இப்படி நஷ்டம் ஆக்கிவிட்டான் என்ற வேதனை. நாம் தேடு கொட்டிவிட்டால் சிந்தனை வருகின்றதோ, தான் பொருள் போய்விட்டதே என்ற இந்த நிலையை சிந்தித்த உடனே விஷமான நிலை கடுகெடுத்து வருகின்றது. ஆக நாம் சிந்திக்கும் செயலிருந்து இப்படி செய்து போட்டியாடா அப்படிங்கிறவர்கள் ஆத்திரம். ஆக இருள் சூழ்ந்த நிலைவு கொண்டு நாம் எதை அவனை பக்குவப்படுத்த வேண்டும் என்று எண்ணினோமோ அவனையே அடிக்கும் நிலைகள் வருகின்றது. தான் மூசிக வாகனா. ஆக இந்த வேதனையும் இந்த எரிச்சலும் ரெண்டும் சேர்த்து எனக்குள் சுவாசிக்கும் போது என்ன செய்யுது? கோழி. அந்த காளி என்ன செய்கின்றது? அதை தனக்குள் நாம் பார்க்கும்போது தவறு செய்தான், துன்மார்க்கனை அழிக்கும் உணர்வு வருகிறது எண்ணுகின்றது. ஆக அவன் செய்யும் சேட்டையை நான் உணர்ந்து அவன் எதை செய்தானோ அதை நான் பார்க்கும்போது அதுவாகி அந்த உணர்வின் தன்மை கொண்டு அவனின் செயலையே அழிக்கும் நிலைகளுக்கு என்னை இட்டுச் செல்லும் தான் ஓம். அவன் செய்த பிழையான உணர்வு அங்கே இரு அவனுக்குள் எடுத்த உணர்வின் தன்மை வெளிப்படுகின்றது. அவனை பார்த்து நாம் ஓம் நமச்சிவாய், அவன் எடுத்துக்கொண்ட உணர்வின் சத்து அங்கே இருக்கின்றது. அவனின்று வெளிப்பட்ட உணர்வை நாம் சுவாசிக்கும் போது அவனை உதைக்க வேண்டும் என்று அவனுடைய செயலை என்னை இழுத்துச் செல்கின்றது. நாம் ஓம் நமச்சிவாய சிவாய நம்போம். நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாக ஆகின்றாய் என்ற நிலையும் இதை போன்ற உணர்வின் தன்மை அதை இயக்குகின்றது என்ற தத்துவத்தை அது ஒவ்வொரு மொழியிலும் நாம் சொல்லுவோம். இப்ப நாம் நினைக்கிறோம் ஓம் நமச்சிவாய சிவாய நம நம என்பதற்கு அபாயம் வந்து சும்மா பாடினால் வந்துருமா? அவன் காட்டிய சிவத்தை நீ எதுவாக ஆக்க வேண்டும், எந்த உணர்வின் தன்மையாக உனக்குள் பிறக்க வேண்டும், இந்த இயற்கை நீதிகளுடைய தன்மை தான் வளர்வதற்கு என்னவென்று அன்று உணர்த்தினான் மெய்ஞானி. அதைத்தான் அங்கே காட்டப்படும் போது அரசு அன்று கேட்கும் கண்களுக்கு அதிபதி கணபதி. ஆக நான் எடுத்துக்கொண்ட உணர்வு எனக்குள் நல்ல குணங்கள் அனைத்திருந்தாலும் அவன் செயலை பார்க்கும்போது நான் சுவாசித்த நிலைகள் எனக்குள் இருக்கக்கூட குணங்கள் அனைத்தும் அடங்கி இந்த வேதனையும் கோபத்தையும் ஊட்டும் இது எனக்குள் ஆட்சிக்கு வருகின்றது. கணங்களுக்கு அதிபதி கணபதி. அவனை நான் சாடும் நிலைகளுக்கு வந்துவிடுகிறேன். அவன் உதைக்கிறேன். அழுகும் போது நான் என்ன செய்வேன்? இரக்கமற்று நான் செய்த எல்லாம் அழித்து விட்டையாட பாவி என்று மீண்டும் அழுக அழுக அவனை அடித்து உதைக்கின்றோம். ஆக காளிக்கு முன்னாடி என்ன இருக்கின்றது? புலி. இதைதான் அரசு அன்று கேட்கும் தெய்வம் நின்று கேட்கும். ஆனால் இவனின் உணர்வின் சுவாசித்தேன் காளியின் ரூபமாக என் சக்தி அழைத்துச் சென்று அவனை தாக்கும் நிலையை உருவாக்குகின்றது. ஆக புலி எப்படி இரக்கமற்ற நிலையில் கொள்ளுகின்றதோ இதை அவனை அடித்து விட்டோம். இது சுவாசித்த உணர்வு உயிருடன் பற்று இந்த உணர்வின் சக்தி எனக்குள் வடித்து என் நல்ல உணர்வுடன் கலக்கப்படும் போது எனக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணத்தை அழிக்க செய்யும் இச்சக்தி.
அரசு அன்று கேட்கும் தெய்வம் நின்று கேட்கும். எனக்குள் அந்த உருவான அந்த காளியான சக்தி எனக்குள் நல்ல குணங்களை இரத்த கொதிப்பும் வேதனை கொண்ட கடுகடுப்பும் எனக்குள் வியாதியை தோற்றுவிக்கும் நிலையாக உருவருகின்றது. ஆனால் அரசு அன்று கேட்கும் தெய்வம் நின்று கேட்கும். இங்கே அதே போல இவனை அழித்துக் கொண்ட உணர்வின் தன்மையை நான் திரும்ப திரும்ப சொல்லும் போது இந்த உணர்வின் தன்மையை ரேடியோக்கள் எப்படி தன் பேசிய அலைகளை மீண்டும் அதை நினைவு கூறும்போது அதனின் அலைவரிசை தனக்குள் தொகுப்பாக வைத்துக் கொண்டு அந்த உணர்வின் நினைவலைகள் ஓட்டி நாம் பார்ப்பது போன்று நமக்குள் இருக்கக்கூடிய காந்த புலனின் சக்தி நான் வேகத்தின் துடிப்பு கொண்டு எந்த கொண்டு நான் அழிக்க வேண்டும் என்று எண்ணினாலும் இந்த உணர்வின் காந்த புலன்கள் கலந்து நான் மீண்டும் வேகமாக இழுக்கும் போது எனவின் நிலைகள் சுழன்று நின்று இன்று எப்படி பூமிக்கு ஓசான் திரையாக அமைந்ததோ விண்வெளியிலே தோன்றும் விஷத்தின் அணுக்களின் தன்மை பூமிக்குள் வரையப்படும் போது இந்த உணர்வின் நிலைகள் கொண்டு காந்தமானாலும் விஷத்தின் தன்மை இது உமிழ்ந்து அது வெளிச்செல்லும் போது மீண்டும் காந்த புலன்கள் கலந்து இதன் சுழற்சி வட்டத்திலேயே அந்த விஷத்தின் தன்மை கலந்து மீண்டும் தனக்குள் வரும் விஷத்தை தனக்குள் அடுக்கடுக்காக சேர்த்து இந்த பூமிக்குள் விஷத்தின் தன்மை வராதபடி அந்த ஆற்றல் மிக்க நிலையாக ஓசான் திரையாக இருந்து அது வளர்கின்றதோ, இதே போல நான் ஆத்திரத்தின் நிலையில் கொண்டு நான் உணர்வின் தன்மை வேகமாக எடுத்துக்கொண்ட இந்த உணர்வு நான் ஆத்திரத்துடன் சேர்த்துக்கொண்ட இந்த உணர்வுகள் இந்த ஓசான் திரை போல ஆத்திரத்தை தூண்டும் இந்த உணர்வு நிலைகள் எனக்குள் குவித்துக் கொள்கின்றது. ஆனால் யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. நான் வியாபார நிமித்தத்தில் நான் செல்லுகின்றேன், என் பொருளை ஒன்றை எடுத்து நான் கொடுக்கின்றேன். இந்த உணர்வின் தன்மை கொண்டு நான் அதை எடுத்து கொடுக்கப்படும் போது என் உணர்வின் ஒளிகள் அங்கே பட்டு இதே உணர்வு உண்டும் போது நான் என்னை பார்க்கின்றன. பாலுக்குள் காலம் கலந்தால் அது எப்படியோ இதை போல அந்த உணர்வின் வேகங்கள் இதற்குள் அவருக்குள் சுவாசித்துக்குள் சென்று நான் எப்படி இவனை நெருப்படைந்து தாக்கணுமோ இதை போல இந்த உணர்வுகள் கண்ணின் புலனறிவிலே பட்டு தான் எடுத்துக் கொடுக்கும் பொருளை நான் சொல்லாலே சொல்லும் போது இந்த உணர்வு உணர்த்தப்பட்டு இந்த உணர்வின் நிலைக்குள் என் கையிலே கொடுக்கும் பொருளை வெறுக்கச் செய்கின்றது. ஆக இதை போல தான் இனத்தின் தன்மை தான் பாதுகாக்கும் நிலையைத்தான் எங்கேயும் அந்த நிலையை உருவாக்கும் நிலையாக உருவருகின்றது. இதைத்தான் யானை வரும் பின்னே மணி ஊசி வரும் முன்னே நான் இவனை சாடிவிட்டேன் என்று எண்ணினாலும் இந்த உணர்வின் சத்து நான் செயலாக்கப்படும் போது இங்கே எனக்கு இது முன்னணியிலே வருகின்றது. இதைத்தான் இயற்கை நிலைகள் எவ்வாறு செய்கிறது என்ற மெய் உணர்வை அன்றைக்கு மெய் உணர்வை காட்டினார்கள் அந்த ஞானிகள். ஆக இதைத்தான் இப்ப நாம் 1008 குணங்களுக்கு முன் அந்த ஒவ்வொரு வாகனமும் வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் முந்தி பரிணாம வளர்ச்சியில் நாம் வந்தோம் அல்லவா? நாம் எந்தெந்த குணத்தின் தன்மை நாம் வந்தோமோ அந்த உடலுக்குள் தான் ஏற்று இந்த உணர்வின் குணம் இருக்கும்போது அதை நாம் பெற்றோம். இந்த குணத்தின் தன்மை கொண்டு அந்த உடலாக இருக்கும்போது தான் சுவாசித்து தனக்கு பாதுகாப்பு நிலைகள் உரையச் செய்து அதன் எனக்கு தெரியும் தான் நான் சரீரம் பெற்றேன். தனித்து அந்த குணத்தின் தன்மை நான் பாதுகாக்கும் நிலைக்கு வரும்போது இதே நிலைகள் இன்று நான் அந்த நிலை ஆகின்றேன். இது கண்ணன் காளிக்கு முன்னே அடிக்கடி நான் காளியாக எடுத்துக்கொண்டால் எனக்குள் நல்ல குணங்கள் அழித்துவிட்டு இந்த உயிரின் தன்மை தனக்குள் சேர்க்கப்படும் போது ஒன்றை அழித்துக் கொள்ளும் அந்த உருவத்தை நரகி மீண்டும் அந்த உணர்வின் ஈர்ப்புக்குள்ளே நான் செல்வேன். அடுத்த பிறவி எதுவா என்று நிர்ணயித்து பார்த்துக்கொள் என்கிறதுதான் நமக்குள் இருக்கக்கூடிய 1008 தெய்வங்களுக்கு முன்னாடி அந்த நிறைய வாகனங்களை படைக்கப்பட்டது. இதெல்லாம் பரிணாம வளர்ச்சி. நாம் வந்த நாம் மீண்டும் அதுவே இந்த உடலுக்குள்ள இந்த பிள்ளையார் இந்த கேள்விக்குறி போட்டு நாம் இந்த உடலை எக்குணத்தை நாம் முன்னணியில் வைக்கின்றோமோ அந்த முன்னணியில் வைக்கும் குணத்தை கணங்களுக்கு அது இந்த உடல் இருக்கக்கூடிய குணங்களுக்கெல்லாம் இன்றைய வாழ்க்கையிலே நாம் சேர்த்துக் கொண்டால் இன்றைய செயல் நாளைய சரீரம், முந்திய செயல் இன்றைய சரீரம், இந்த பிள்ளையார் என்ற கேள்விக்குறி போட்டு மனிதனாக நாம் கண்டுணர்ந்து நாம் சிருஷ்டிக்கும் வல்லமை கொண்ட நாம் இதில் நாம் செயலிழக்க செய்தால் நாம் எங்கே செல்வோம் என்ற இந்த நிலையை காட்டுவதற்குத்தான் இயற்கை ஒன்றிய நிலைகள் கொண்டு நாம் வளர்ந்த நாம் இயற்கையை வென்று தனக்குள் ஒளியும் சுடராக விஜய தசமி. ஆக நமக்குள் நாம் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் எப்படி கண்ணக்கிழங்கு வேக வைத்து நாம் புசிக்கின்றோமோ இதை போல நாம் ஒருவர் தவறு செய்கிறார் என்றால் ஞானிகள், மகரிஷிகள், சப்தரிஷிகள் அவர் உடல்களிலிருந்து விளை வைத்த நிலைகளை தீமைகளை மாய்த்து தன் உணர்வின் என்ன ஒளிகளாக பெருக்கி இன்னைக்கு துருவ நட்சத்திரமாகவும் சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கின்றார்கள். ஞானிகள் இதை போன்ற தன் மனித வாழ்க்கை வந்த இருள் சூழ்ந்த நிலைகளை மாய்த்துவிட்டு தன் உணர்வின் தொலையை தனக்குள் ஒளியாக மாற்றி விண் சென்றார்கள். அந்த விண் சென்ற அவர்கள் சென்ற வழியில் நாம் அந்த சக்தி பெற வேண்டும் என்றால் நம்மளுக்கு காந்தம் தேவை. ஆக அந்த ஆற்றல் மிக்க காந்தம் தேவை என்பதற்குத்தான் ஞானிகள், மகரிஷிகள் அவர்கள் பேசிய நிலைகள் எமக்கு குருநாதர் அதை உணர்த்தினார். அந்த உணர்வின் ஆற்றலை எனக்குள் பதிவு செய்தார். அந்த பதிவு செய்த நிலைகள் கொண்டு எமது குருநாதர் காட்டிய அருள் வழிப்படி, அவர் காட்டிய அருள்நெறி வழிப்படியை சூரியனை எண்ணி ஏங்கினேன். அந்த உணர்வின் சாற்றல் என் குரு கொடுத்த ஆற்றல் மிக்க சக்தி அது பெறுகின்றது. அதன் வழிகொண்டு ஞானிகள் கடந்த காலங்கள் விட்டு சென்ற அவர் உடலை வளர்த்து சென்ற அந்த உணர்வின் அலைகள் இந்த காற்றிலேயே படர்ந்து கொண்டிருக்கின்றது. அதை கவர முடிந்தது. அது கவர்ந்து நிலையில் கொண்டு எனக்குள் வரக்கூடிய தீமையை அது மாற்றும் நிலையை எமது குருநாதர் காட்டிய அருள் வழிப்படி எனக்குள் வளர்க்க முடிந்தது. இதை போன்று அதே உணர்வின் தன்மையை உங்களுக்குள் செவிக்குள் புலனுக்குள் அது விதையும் நிலைகள் உணர்வுக்குள் பதிய செய்கின்றோம். அந்த பதிய செய்யும் நிலையை கொண்டு நீங்களும் இதே சூரியனின் காந்த புலனை கூட்டப்படும் போது அந்த ஞானியர்கள் வெளிப்படுத்திய இந்த சக்தியின் தன்மை பெரும் தகுதி பெறுகின்றது. எனக்கு எப்படி அந்த தகுதி ஏற்படுத்தினாரோ அந்த தகுதி ஏற்படுத்தும் நிலையை இப்ப நாம் உபதேசிக்கும் இந்நிலை. சாதாரண மனிதன் பேசும் உணர்வை நமக்குள் பதிவு செய்த பின் நினைவு கொண்ட பின் அந்த உணர்வின் அலைகளாக நாம் இயக்கப்பட்டு ஆத்திரமும் கோபமும் வேதனையும் நாம் பட்டு செயல் அறியாத நிலைகள் நாம் செயல்படுவது போன்று இது சாதாரண இயல்பு. ஆக நாம் மெய்யொளியின் தன்மை நாம் பெறுவதற்கு தீயதை நாம் எப்படி நாம் உட்கொள்ளும் உணவை நஞ்சாக மாற்றுகின்றதோ அந்த நஞ்சை மாற்றும் உணர்வின் ஆற்றல் மிக்க கொண்ட இந்த ஆறாவது அறிவை நாம் பயன்படுத்துவதே இது முறை. உதாரணமாக நாம் பரிவு பக்குவம் கொண்டு ஒருவருக்கு உதவி செய்கின்றோம்.
ஆனால் அவர் துன்பத்தாலே அவர் செயல்படும் போது அவர் வேதனையால் வாடுகின்றார். எப்படியும் அவருடன் நான் எண்ணத்துடன் கலந்து அவருக்கு எப்படியும் உதவி செய்ய வேண்டும் என்று பண்புக்கு செல்லுகிறேன். அவரும் நோய்வாய்ப்பட்டவரோ பலருக்கும் இதை போன்று இறக்க உணர்வுண்டு பலருக்கு பண்பின் தன்மையை தான் செயல்படுத்தி அவர் படும் வேதனை சுவாசித்து உணர்ந்த பின் தான் அவர் உதவி செய்கின்றார். அவ்வாறு பல வேதனையின் தன்மை தனக்குள் எடுத்துக்கொண்டார். தான் சம்பாதித்த ஈட்ட பொருள் அவருக்கு உதவி செய்தார். ஆனால் அந்த வேதனையான உணர்வு வந்து நோய்வாய்ப்படுகின்றது. ஆனால் அதே சமயம் அவரை சார்ந்தோர் அனைவரும் ஊராருக்கு செய்தார், எனக்கா செய்தார் எந்த நிலையில் அவர் கவனிக்கும் நிலை அற்று போய்விடுகின்றது. ஆனால் இதே போல ஒருவருக்கு உதவி செய்தவர் எனக்கு உதவி செய்தார் என்ற எண்ணத்தை கொண்டு அவருக்கு உதவி செய்தாலும் இவருடைய உணர்வு கொண்டு எனக்கு இவ்வளவு பொருளை வைத்தேன், எனக்கு யாரும் ஒன்றும் செய்யவில்லை, இவர்தான் எனக்கு உதவி செய்தார் என்ற எண்ணத்தை கூட்டி அந்த உணர்வின் தன்மை தன் ஆத்மாவை சேர்த்துக் கொண்டார். அந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த ஆத்மா இந்த உதவி செய்தவருடைய உடலுக்குள் வருகின்றது. நான் உதவி செய்த ஒரு இதே போல எண்ணிய பின் அந்த உணர்வின் ஆத்மா இங்கே வந்து விடுகின்றது. இதே போல நாம் ஆடு மாடு மற்ற உயிரினங்களை நாம் பார்க்கின்றோம். அதற்கு நாம் ஆகாரத்தை இட்டு அதை நாம் சொல்லும் நிலையை கூர்மையாக கவனித்தால் அதற்குள் இருக்கக்கூடிய காந்த புலன்கள் கவர்ந்து கொள்கின்றது. கவர்ந்து கொண்ட இந்த நிறைவு கொண்டு அது நாம் ஆகாரத்துக்காக ஏங்கி நாம் கண்டால் அம்மா என்று கதறுகின்றது. ஆனால் இந்த இயக்கத்தின் நிறைவுக்குள் நாம் ஆகாரத்தை விட்டுவிட்டு நாம் சொல்லும் வார்த்தைகளை கிரகிக்கின்றது. நாம் சொன்ன வார்த்தை நிறைகள் அங்க பதிவாகி அதற்கு தகுந்தவாறு நகர்ந்து சென்று நாம் சொல்லும் வேலைகளை செய்யும் நிலை வரும். ஏனென்றால் மனிதனால் இயக்கப்பட்ட அந்த உணர்வின் நிலைகள் அறியா வண்ணம் கொண்டு அது நிலை இருந்தாலும் அதற்குள் இருக்கக்கூடிய காந்த புலன்கள் அது கவர்ந்து இந்த உணர்வின் நிலையாக இயக்கச் செய்கின்றது. சூரியனின் காந்த சக்தி மற்ற கோள்களின் உணர்வுடன் கலந்து அந்த உணர்வின் இயக்கமாக மற்றொன்றை எப்படி விளையச் செய்கின்றதோ இதை போல மனிதனுக்குள் விளைந்த அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க நிலைகள் ஒரு உணர்வுக்குள் பட்ட பின் அது இயக்க சக்தியாக மாறி அது அதன் இயக்கமாக மாற்றும் ஆற்றல் கொண்டது இந்த மனிதன். ஆக இவ்வாறு எடுத்துக்கொண்ட அந்த உணவின் தன்மை நாம் வளர்த்த அந்த உயிரினமான நிலைகள் அது மாய்ந்து விட்டால் நமது எண்ணத்தின் நிலைகள் வெளிப்படும் போது நாமும் ஏங்கி தவிக்கும் போது அந்த உயிராத்மா நம் உடலுக்குள் வருகின்றது. நம் உடலுக்குள் வந்தால் அது மனிதனாக பெறும் பரிணாம வளர்ச்சிக்குள் நம் உணர்வின் சக்தியை எடுத்து வளர்க்கின்றது. ஆனால் மனிதனான நாம் அங்கு வியாதியின் தன்மை கொண்டு அங்கு இறந்து மரணம் அடைய போகும்போது உதவி செய்தார் உள்ளத்துக்குள் வந்த பின் அங்கு வேதனை கொண்டு எப்படி நோய்கள் பட்டதோ அந்த உணர்ச்சிகளை இங்கு உந்தி இங்கேயும் வியாதியாக்கி இவனை அழித்து விடுகின்றது. அதாவது பிறருக்கு உபகாரம் செய்த அந்த உணவின் தன்மை இந்த உடலுக்குள் வந்த தீய விளைவுகள் உண்டாக்குது. ஆனால் இந்த வெறுப்பின் தன்மை தன்னை சார்ந்தோடினை நெருங்குவதாக தடுக்கின்றது. ஆனால் நெருங்கி உதவி செய்தாலே இவனையும் மாய்த்து விடுகின்றது. ஆக இந்த விஷயத்தின் தன்மை எதுக்குள் சேர்ந்தாலும் இவ்வாறு நிறைய ஏற்படுகின்ற மாறி இன்னைக்கு மாரியம்மன் கோயிலை ஒவ்வொரு இடத்திலும் காட்டுகின்றார். நாம் பரிகூண்டு நாம் காட்டும் நிலைகள் பெரிய ஒரு விஷயத்தின் தன்மை தனக்குள் கலந்து மனிதனின் சிந்தனை இறக்கச் செய்து தீய விளைவுகளை உருவாக்கும் நிலைகள் நமக்குள் இப்படி உருவாக என்று மாரியம்மன் கோயிலை காட்டி நாம் எடுத்துக்கொண்ட பரிவு கொண்டாலும் அதை சுட்டு பொசுக்கும் சக்தியாக அங்கு நெருப்பை இட்டு காட்டியிருக்கின்றார். ஆக ஒரு பாலுக்குள் விஷம் பட்டால் அந்த விஷத்தை மாய்த்துவிடும்.
அந்த விஷம் தன் பாலிசத்தை மாய்த்து அது உட்குள் அனைத்தும் மாய்த்து விஷத்துக்குள் நெருப்புக்குள் விஷம் பட்டால் விஷத்தின் செயலை இழந்து அந்த நெருப்பின் சுடருக்குள் இணைந்துவிடும். என்ற அது ஆவியாக நிலைகளை பிரித்துவிடும். என்ற இந்த உணவின் தன்மை காட்டுவதற்கு இந்த நெருப்பை எடுத்து தனக்குள் சேர்க்கும் தன்னை அறியாது சேர்த்து மாறி எனக்குள் வந்ததை அதை தீதாக்குவது எவ்வாறு என்ற இந்த உணர்வின் தத்துவத்தை நாம் நினைக்கும் போதெல்லாம் அது சிந்தித்த சிந்தனை தூண்டும் நிலையாக உருவாக்கியிருக்கிறார். அதையும் நாம் காணவில்லை. இன்று நாம் மாரியம்மன் கோயிலில் நாம் சொல்லும் போது என்ன செய்கிறோம்? அங்கு நாம் தீச்சட்டி எடுக்கின்றோம், தீக்குழி இறங்குகின்றோம், ஆனால் தகாத பாடல்களை பாடுகின்றோம், கரக ஆட்டங்களை பாடுகின்றோம். தீது எதுவோ அதையெல்லாம் சொல்லி நாம் ஆலயங்களுக்கு செல்லும் போது நல்ல உணர்வு இல்லாதபடி தீய உணர்வை எடுத்து ரசித்து நமக்குள் எந்த தீய உணர்வோ அதைத்தான் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதை போன்ற நிலைகளைத்தான் நாம் அங்கே காண முடிகின்றதை தவிர தீயதை நீக்கும் அந்த உணர்வின் ஆற்றலை மெய்ஒளியின் தன்மையை தொடர்ந்து வழியில வைத்த அக்கினி போன்று ஞானிகள் அனைவரும் தீய அதாவது தான் எடுத்துக்கொண்ட ஆற்றல் மிக்க சக்தி கொண்டு தீயதை மாய்த்து பழகினார். ஆக அந்த மகரிஷிகளின் அருளொளியை சேர்த்து உனக்குள் அது சேர்ந்தும் விஷத்தின் தன்மை முறித்து நல் உணர்வாக நீ ஆற்று என்று மாரியம்மங்களை பார்க்கும் போதெல்லாம் தன் அறியாத வந்த நிலைகளை பொசுக்க இதையெல்லாம் உணர்த்தி அந்த மகரிஷியின் அருள்சக்தி நான் பெற வேண்டும் என்ற உணர்வை விண்ணை நோக்கி ஏகி அந்த மகரிஷியின் அருள்சக்தி என் உடல் முழுதும் பெற வேண்டும் என்ற ஏக்கரை இந்த நெருப்பை ஊற்றி என்னை அறியாத வந்த தீயை மாற்றி என் உணர்வுக்குள் நல்லதும் என் செயலெல்லாம் அனைத்தும் பெற வேண்டும் என்ற உணர்வை தனக்குள் சேர்க்கும் நிறைய உருவாக்கிய அந்த மாரியம்மன் கோயிலில் நாம் எதை செய்கின்றோம்? இதையெல்லாம் நம்ம எரியாது செயல்படும் நிலைகளைத்தான் ஞானிகள் நமக்குள் ஒவ்வொரு நொடியிலும் திரும்பும் பக்கமெல்லாம் விநாயகனும் திரும்பும் பக்கமெல்லாம் சக்திகள் கொண்டு வரும்போது ஒவ்வொரு குணத்தின் சக்தி அந்த குணத்தின் நம்மளை எப்படி இயங்குகின்றது இதனென்று தெளிவுற நாம் காட்டும் மெய்ஞானின் அருள் ஆற்றலை நாம் எப்படி பருகுவது என்று அந்த மெய்ஞானிகள் காட்டினார். அதை நாம் காலத்தால் அது மறைந்து விட்டது. அதை மீண்டும் அவர்கள் உணர்வின் தொடர்பு கொண்டு நீங்களும் பெற வேண்டும் என்ற ஆசையில் எனது குருநாதர் காட்டிய அந்த அறுவடை கொண்டு உங்களுக்குள் எப்படி சிலிக்கான்களை தயார் பண்ணி ஒரு கம்ப்யூட்டர் வைத்தவுடனே அதன் நிலையில் கொண்டு ரேசர் இயக்கமான அந்த ரேசரை தனக்குள் இயக்கச் செய்து ஊடுருவை செய்து மற்ற அலையுடன் கலக்கச் செய்கின்றார்கள். பல லட்சம் மேலுக்கு அந்த பக்கம் இருக்கும் இந்த விமான அதாவது பல பொருள்களை விண்ணிலே ஏவி பல டன்னுகள் இருக்கக்கூடிய நேர கம்ப்யூட்டரையும் அதற்குள் ரேடரை வைத்து இந்த உணர்வின் தன்மை தான் கவர்ந்து இந்த நுண்ணிய அலைகள் கொண்டு மனிதனால பேசும் உணியின் நாடா அதாவது ஒளியின் நாடாவை இங்கு பதிய செய்து இதே கம்ப்யூட்டர் அலைகள் வைத்து அதை திசை மாறி செல்லும் மனித எண்ண அலைகள் கொண்டு திசை திருப்பும் உணர்வாக இங்கேயும் ரேடர் அங்கேயும் ரேடர் இதற்குள் இணைக்கப்பட்ட இந்த உணர்வின் அலைகள் கொண்டு விண்ணிலே தான் திசை கொண்டு இயக்கச் செய்யும் இந்த மனிதன் உணர்வின் எண்ண அலைகளை எப்படி பயன்படுத்தி இருக்கின்றான். இன்று என் அதாவது கம்ப்யூட்டர் என்ற சிலிகன் நிலை வந்தாலும் டிவியும் இன்று நாம் இருக்கக்கூடிய ரேடியோவும் பல ஒளி நிலைகள் சூரியன் காந்த அலைகள் மனித எண்ண அலைகளுக்குள் கவர்ந்து இந்த உணவின் சிந்தனையுடைய நிலைகள் ஒளிப்படங்களாக ஊற்றி இந்த உணவின் கெமிக்கல் கலந்த உணவின் நிலையை இந்த காந்த அலைகள் கலந்து கொண்ட பின் தான் சிலிகன் முறைகள் வந்து இன்று கம்ப்யூட்டர் வருவதற்கு காரணமாகின்றது.
அன்று முந்திய நிலைகள் மந்திர ஒளிகள் மனிதனுக்குள் கூட்டி மந்திரச் சொல்லாலே தான் உணர்வாகும் போது மனிதனுக்குள் படர்ந்து கொண்ட நிலைகள் மந்திர ஒளிகள் எழுப்பும் போது எந்தெந்த குணங்களுக்கு அந்த மந்திரத்தை செருகினானோ அந்த மந்திரத்தை கொண்டு மனிதன் இறந்த பின் அவன் உயிராத்மால புரிந்து கொண்ட நிலைகள் அதை பிரித்தெடுத்து தன் ஆக்கச்சக்தியான நிலைகள் கொண்டு ஒளி அலைகளை பரப்பி ஏவுதல், அறிதல், காத்தல், அழித்தல் என்ற நிலைகள் போர் முனைகளுக்கு அன்று பயன்படுத்தினான். இதை போல மனிதன் விஞ்ஞான அறிவின் நிலைகள் கொண்டு வரப்படும் போது உணர்வின் தன்மை தான் இவ்வாறு படரச் செய்து இன்று கம்ப்யூட்டர் என்று புறநிலைகள் கொண்டு நாம் இயக்கும் நிலை வந்துவிட்டது. இதே போன்ற நிலைகள் மனிதன் நாம் மற்ற மற்ற விஷத்தன்மை கொண்டு நீக்கி காற்று மண்டலம் நச்சுத்தன்மையும் நீருக்குள் பூமிக்குள்ளும் மற்ற நச்சுத்தன்மை கலந்து நாம் உணவுக்குள் உட்கொள்ளும் நிலைகள் கொண்டு நஞ்சுகள் மாறி நாம் ஆதியிலே மிருகங்கள் எப்படி நஞ்சின் தன்மை கொண்டு உடலை அமைப்பை பெற்றதோ அன்று மனிதர்கள் நஞ்சை கழிவாக்க முடியாத நிலையில் இருந்த மனிதனுடைய நிலைகள் சிந்தனை குறைவாக எவ்வாறு இருந்ததோ இதை போன்ற மனிதன் ஆனால் இன்று கல்வியறிவு கொண்டிருந்தாலும் சிந்தித்து செயல்படும் நிலை இல்லாதபடி புறநிலை அலைகளை நாம் இயக்கச் செய்து எந்திரத்தின் துணை கொண்டு எந்திரத்திலே நிற்கின்றோம். ஆனால் மனிதன் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி விண்ணுலகம் என்றும் 16 என்ற நிலை அடையும் தன்மையை நாம் இழந்திருக்கின்றோம். இருள் சூழ்ந்த நிலைகள் சுழன்று கொண்டிருக்கும் இந்நிலையில் தான் மெஞ்ஞானிகளின் அருள் ஆற்றல் இங்கே படர்கின்றது. ஆக எப்போதெல்லாம் உலகம் அழியும் தருணம் வருகின்றதோ அப்போதெல்லாம் மெய்ஞானி உணர்வுகள் ஊடுருவி அந்த ஒவ்வொரு மனிதன் உள்ளத்தில் ஊடுருவச் செய்து அந்த உணர்வு அதை வீசி மனிதன் என்று உணர்வு நல்ல அதை காக்கும் நிலைகள் அந்த மெய் ஒளியை படரத்தான் செய்யும். அந்த படர் நிலைகள் அந்த பாக்கியவான் எனக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது, மெய்ஞானியின் அருள்வாக்கு எனக்கு கிடைத்தது. அதே போல நீங்க சந்திக்கும் சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்தது. இந்த சந்தர்ப்பத்தின் உணர்வு ஆற்றல் உங்களுக்குள் சிறியனாக பதிவு செய்து மெய் ஒளியின் உணர்வை நினைவு கூட்டும் போது காற்றிலே மறைந்திருக்கும் ஞானியின் அருள்வாக்கை உங்களுக்குள் செலுத்தி உங்கள் அறியாது வரும் தீயதை மாற்றி நல் ஒளியின் உடலின் சுடராக நம் உடல் எப்படி மலமாக மாற்றுகின்றதோ அதன் தன்னை விஷத்தை மலமாக மாற்றி நல்லதாக்குவது போல இன்று ஒரு நண்பன் தனக்குள் துன்பம் என்று சொல்லும் போது அந்த துன்பத்தை செவிகொண்டு கேட்டு உணர்ந்தால் அது எனக்குள் விஷத்தை ஊட்டும் உடலின் நோயாக உருவாக்கும் நிலையை தடுப்பதற்கு நண்பன் கஷ்டத்தை சொன்னாலும் காது கொண்டு கேட்டால் அடுத்த நிமிஷம் நாம் இந்த தியானத்தினால் ஆற்றல் பெற்று நாம் எப்படி தென்னை மரங்கள் தன் ஆற்றலின் தன்மை பெருகுவதற்கு வளைந்து கொடுத்து சூரியனின் காந்த சக்தி பெறுகின்றதும் இதை போல நாம் எண்ணத்தை ஆற்றல் மிக்க ஞானியின் ஆற்றல் நாம் பெற வேண்டும் என்ற உணர்வை செலுத்தி சூரியனின் காந்த சக்தியை நாம் பெருக்கி நாம் உபதேசித்த அந்த உணர்வுக்குள் காந்தத்தின் புலனை நாம் கூட்டிக் கொள்வோம். ஆனால் இந்த செல்லுகள் வீரியமடைந்து நாம் நினைக்கும் போது காற்றில் இருக்கக்கூடிய ஞானியின் அருளை நாம் சுவாசித்து நம் உடலுக்குள் நாம் செலுத்துகிறோம். ஒரு நண்பன் தன் துன்பத்தை சேர்க்கும் போது நாம் செவிகொண்டு புலனிலை கேட்கும் போது இந்த உணர்வு உந்தி நாம் சுவாசிக்க நேரிடும். அந்த சுவாசித்த உணர்வுகள் எனக்குள் ஆகாரத்துடன் சேர்த்து தீய விளைவுகள் உண்டாக்குகிறது. ஆனால் நாம் கேட்காமல் இருக்க முடியாது, அதை நாம் தடைப்படுத்த வேண்டும். ஆக இதை போன்ற நிலையில் கேட்டு உணர்ந்தாலும் ஈஸ்வரா என்று அங்கே கேட்டு மகரிஷியின் அருளை நான் பெற வேண்டும் என்று ஏங்கி இந்த உணர்வின் சத்து என் உடல் முழுவதும் படர வேண்டும் என்று எண்ணி ஏங்கிவிட்டு என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களும் அந்த மகரிஷியின் அருளை பெற வேண்டும் என்று இந்த உணவின் தன்மை நாம் செலுத்தப்படும் போது ஞானிகள் அவர் உடலில் இருந்த தீமைகளை விளக்கி தன் உணர்வின் ஆற்றலை பெருக்கி உயிரின் தன்மையை இப்ப நாம் எப்படி விஷத்தை மலமாக்கியுள்ளதோ நாம் கேட்ட அந்த உணர்வின் சக்தி நமக்குள் போவதற்கு முன் நாம் தங்க நகை செய்யும் போது செம்பு வெள்ளி வைத்து நகை செய்கின்றோம். அது பித்தளை கலந்து தங்கத்துடன் கலந்து விடுகிறது. அடுத்த நகை செய்யும் போது திரவத்தை ஊற்றி களைந்து விட்டு தங்கத்தை சுத்தப்படுத்தி அடுத்த நகை செய்வது போல நாம் வாழ்க்கையில் நல்ல உணர்வு கொண்டு சென்றாலும் பிறருடைய கஷ்டங்கள் உணரும் நேரம் அந்த சந்தர்ப்பத்தில் நாம் உணரும் போது ஒரு இஷ்டம் அந்த கஷ்டத்தை உண்டாக்கிய உணர்வுகள் அது அமிலமாக சேர்த்து நம்ம நல்ல உணர்வுடன் கலந்து கொள்கிறோம். வாழ்க்கையிலே நகர்ந்து செல்கின்றோம், ஆனால் மாற்றிக்கொள்கின்றோம். சேர்த்துக்கொண்ட விஷயத்தின் தன்மை நஞ்சாக சேர்க்கின்றது. இது கலக்கவில்லை என்றால் நாம் நகை செய்யும் போது சுத்தப்படுத்தாமல் நகை செய்தால் செம்பும் வெள்ளியும் கூடுவது போல நமக்கும் நல்ல குணங்கள் அனைத்தும் அடைந்து தீய உணர்வுடைய நிலைகள் நமக்குள் இருந்தது. ஆரம்ப நிலை மிருக நிலையில் எப்படி பெற்றதோ நஞ்சின் உடல் கொண்ட உணவின் மாறி நஞ்சின் உடல் கொண்ட ஈர்ப்புக்குள் சென்று அந்த உடலின் தன்மை பெறும் தகுதிக்கு இந்த உயிருடன் சேர்த்துக் கொண்ட இந்த மனங்கள் அதன் ஈர்ப்பு வட்டத்துக்குள் சிக்கிவிடும். அதை தடைப்படுத்துவதற்குத்தான் அன்று மெய்ஞானிகள் காட்டிய அந்த அருள். இப்படி நீங்களும் உங்க வாழ்க்கையில் துன்பம் நேரும் போதெல்லாம் மகரிஷிகள் ஈஸ்வரா ஓம் ஈஸ்வரா என்று கீதையிலே சொன்னது ஒன்று. அதாவது குருஷேத்திர போர், நாம் உயிராக குருவாக நின்று நாம் பொருளிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட நிலையில் ஈசனாக துடித்தாலும் தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை பிரம்மமாக இருந்து சிருஷ்டித்தாலும் நமக்கு குருவாக நின்றது நம் உயிர். அதான் ஓம். அந்த உயிரான குருவின் நிலையில் கொண்டு ஓம் ஈஸ்வரா என்று எண்ணி அந்த மகரிஷிகளின் அம்சத்தை நான் தர வேண்டும் என்று எண்ணி அந்த ஈசனான குருட்சேத்திரம் அந்த உருவோடு நாம் சேர்க்கப்படும் போது அந்த உணர்மிக்க ஆற்றல் எனக்குள் காக்கும் நிலையாக வருகின்றது. ஆக இது என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று தன் உடலுக்குள் சேர்க்கும் போது அந்த சத்தின் தன்மை வடித்து என் உடலுடன் சேர்க்கப்படும் போது நாம் தங்கத்துக்குள் எப்படி திரவியத்தை கலந்தோமோ அதை போல அது தணிகின்றது. நான் ஒருத்தர் வேதனையான நிலையில் கொண்ட அந்த உணர்வின் சத்தை நான் எண்ணிய பெண் அவர்களுக்கு நான் கேட்டறியும் போது எனக்கு சோர்வடைகின்றது. அதே நிமிஷம் ஓம் ஈஸ்வரா என்று அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் பெற வேண்டும் என்று ஒரு நிமிஷம் திரும்ப திரும்ப செய்து அதை எடுத்துக்கொண்ட பின் எந்த நண்பன் நமக்குள் சொன்னாரோ இனி உனக்கு துன்பம் இல்லை, மகிழ்ச்சி நல்லார், நீ நலம் பெறுவாய் என்று இந்த வாக்கினை அங்கே பதிவு செய்து நமக்குள் சேராவண்ணம் தடுத்து நம் வாக்கும் உணர்வுகள் நல்வழியாக அங்கே பதிவு செய்து இது போன்ற மீசை உன் துன்பம் நீங்கும் என்ற அந்த உணர்வை நாம் குற்றினால் பிறகு நிறைகள் கண்டுணர்ந்தாலும் நமக்குள் வராதபடி அது வடித்து நமக்குள் சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நாம் சுவாசிக்கும் உணர்வுடைய நிலைகளை மலங்களை நஞ்சை போல மலமாக மாற்றிவிட்டு நல்ல உணர்வின் தன்மை ஆறாவது அருவாக காட்டியது போல நம் உடலுக்குள் அது அதீதமாக வருவதை இது வடித்து தன் உணர்வின் சத்தை அது ஏழாவது இதான் சப்தரிசி. ஆக நாம் செடி கொடி தாவர இனங்கள் இருந்து மனம், அந்த மனத்தால் அறிகின்றோம். உணர்வின் தன்மை நாம் வாயிலை போடும்போது இந்த உடல் தான் ஆ என்று அலர்கின்றது. இதே போல உணர்வின் சக்தி கொண்டு நாம் நாதங்கள் ஆகும்போது ஒலி ஒளி என்ற நிலையில் கொண்டு இந்த ஆறாவது அறிவை ஏழாவது சப்தரிஷி நமக்குள் சிருஷ்டித்து இந்த உணவின் தன்மை எட்டாவதாக விளையச் செய்து இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் நாம் இப்போ ஒரு மனிதனுக்கு உதவி செய்திருந்தாலும் அந்த உணவின் எண்ணம் கொண்டு நாம் அந்த மனிதன் நம்மை இருத்திடக்கூடாது, அல்லது இன்னொரு மனிதன் உடல் உயிராத்மா எனக்குள் வந்துடக்கூடாது. நான் வெளியிலே சென்ற பின் யாருடன் இப்ப என் குழந்தையுடன் பாசமாக இருக்கேன் என் குடும்பத்தில், ஆனால் குடும்பத்தில் பாசமாக இருந்தாலும் ஒருவர் மட்டும் சொன்னபடி கேட்காதிருப்பான். அவன் வாழ வேண்டும் என்று எண்ணி இருப்பேன். ஆனால் உணர்வின் இயக்கம் அவன் மேலே எண்ணத்தை செலுத்தும் போது அவன் சொன்னபடி கேட்கவில்லை என்றால் என்று 7 பேரும் படித்துக் கொள்வார்கள். இவனோ என்ன செய்வான் என்ற இயக்கத்துடன் அவன் மேலே எண்ணத்தை செலுத்தும் போது அவனை செய்யும் சேட்டை கண்டுடனே வேதனை கொண்ட எனக்குள் எடுத்திருக்கு அந்த வேதனை நிலை கொண்டு எனக்குள் சீக்காந்து இறக்கப்படும் போது அவனுடைய நினைவு வருகின்றது. வெளிவந்த பின் அவனை எண்ணி வெளியில் வரப்போகும்போது அவன் உடலுக்குள்ளே நான் சென்று விட்டேன். அவன் சென்ற பின் அவன் தீயதை செய்தான். இரு உணர்வு கொண்டு தீயதை நிறைவு கொண்டு எனக்குள் எடுத்து அவன் உடலை கொண்டு மீண்டும் தீயதை செய்து அவன் உணர்வின் நிலைகள் அழிக்கும் உணர்வை வந்து விடுகின்றது. இதே போல்தான் அவனுக்குள் சென்று தீயதை அழித்து அவன் செய்யும் உணர்வின் வேதனை கூட்டி எனக்குள் மனிதனுடைய சிந்தனைகள் அனைத்தும் அணிந்து உடலை விட்டு சென்ற பின் எந்த விஷயத்தின் தன்மை கொண்ட மிருகங்கள் இருந்ததோ அதன் ஈர்ப்புக்கு சென்று நாம் மிருக நிலைதான் பிறக்க வேண்டும், என்னை காக்க முடியாது. இதே போன்று எந்த உடலும் நாம் பாசத்தால் ஆசத்தால் எதை இருந்தாலும் அதை நாம் வெளியே வந்த பின் எந்த உடலும் என்னை கவர்ந்துடக்கூடாது என்ற நிலைகள் தான் இந்த உடலில் இருக்கும்போது மகர்ஷிகளின் அரசைக்கு நான் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வை நமக்குள் செலுத்தி இந்த உணர்வின் ஒளி ஓட்டத்தை நமக்குள் எட்டி எட்டாவது. ஆக நாம உடையில் ஒன்னொன்றும் இப்ப நாம் சலிப்பு, சஞ்சலம், கோபம், வெறுப்பு இந்த உணர்வின் தன்மை வரும்போது இங்கே வெளியில் இருக்கும் இந்த உணர்வுகள் எத்திக்கிலும் இருந்து நமக்குள் ஊடுருவி அந்த விஷயத்தின் தன்மை நமக்குள் மாற்றி விடுகின்றது. இதே போலதான் நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் வேதனையான என்ன உணர்வு தோன்றும் போதெல்லாம் அதை அழிப்பதற்கு அந்தந்த நிமிஷமும் மகர்ஷியின் அம்சத்தை பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வின் கலந்து கலந்து தன் உணர்வின் நிலையில் மாற்றப்படும் போது இந்த உணர்வின் ஒளி சுடராக தனக்குள் வளர்ச்சி பெற்று எட்டாவது நிலை அடைந்து ஒன்பதாவது உயிருடன் ஒளி சரீரமாக சேர்கின்றது. இந்த உடலை விட்டு ஒளி செல்லும் போது எப்படி தீயதை மாற்றினோமோ இந்த உயிராத்மா வெளியில வரும்போது எந்த உடலும் தன்னை கவராத வண்ணம் ஒளி சுடராகி அதை நீக்கி ஒளியின் சுடராக எட்டாவது மற்ற எந்த விஷத்தன்மை இருந்தாலும் அதனுடைய இரியின் அதன் ஈர்க்கும் சக்தி இழக்கச் செய்து உணர்வு சக்தி வளர்க்கச் செய்து தன் மின்னின் தன்மை எட்டு விஜய தசமி. ஆக ஈரெட்டு 16 உடலுக்குள் விஷத்தின் தன்மை 8, உடலை விட்டு வெளியே சென்ற பின் 8. ஆக மற்ற கோள்களின் சக்திகள் எதையும் தன்னை நாடா வண்ணம் இந்த உணவின் தன்மை கொண்டு ஒளியாக மாறி நின் செல்வதே கடைசி நிலை. ஆகதான் 10வது நிலை. ஆக மகாபாரத போரில் 18வது போர். ஆனால் உடலுக்குள் நின்று 10 நாளும் வெளியில வரும் 8 கோளின் எதிர்ப்பு சக்தி தனக்குள் விஷயத்தை முறியடித்து தன் உணவின் தன் ஒளியாக சேர்ந்து எண்ணும் 16 ஈரெட்டு 16 உடலுக்குள் வருவதை தீமையை மாற்றி இந்த தீமை உணர்வை வளர்த்து வெளியே சென்ற பின் தீயது தன்னது அணுகாத அணை கொண்டு அந்த உணர்வின் ஒளியாக சுடராக செல்வது 18ஆம் நாள் போர். எந்த நிலையில் மகாபாரத தத்துவத்தில் இப்போரை வென்றவன் தான் வின் அடைகின்றான் என்ற இந்த நிலையை இந்த பூமிக்குள் விளைந்த உணவின் ஆற்றல் மிக்க நிலையை ஒவ்வொன்றும் மனிதனான பின் சிருஷ்டிக்கும் தன்மையான இந்த மனித உடல் கொண்டு நாம் பெருகும் ஆற்றல் மிக்க சக்தியை அன்று உணர்த்தினான். அந்த நிலை பெறுவதற்கு தான் என்று நான் படித்தது 3ஆம் கிளாஸ் தான். நான் இதை பேசுகிறேன் என்றால் அந்த உணர்வின் அறை கொண்டுதான் இதை நான் உங்களிடம் உணர முடிகின்றது, பேச முடிகின்றது, செயலாக்க முடிகின்றது.